இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மத்தேயு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளெல்லாம் கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள் என்றார். ஆமேன். விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஜெயத்தில் வல்லமை உண்டு. விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஜெயத்தில் பதில் உண்டு. தேவன் நம்ம கிட்ட இருந்து விசுவாசத்தை தான் எதிர்பார்க்கிறார். எந்த காரியத்துக்கெல்லாம் நம்ம ஜெபிக்கிறோமோ அதில் விசுவாசம் வேண்டும். ஏனோ தானோன்னு ஜெபிக்க கூடாது. நாம் எதுக்காவது ஜெபிச்சோன்னா தேவன் மேலே முழுமையாய் நம்பிக்கை வைத்து விசுவாசித்து அந்த காரியத்தை ஜெபிக்க வேண்டும். சந்தேகப்படக்கூடாது. இது நடக்குமோ நடக்காதோன்னு சந்தேகப்படக்கூடாது. உறுதியாய் விசுவாசித்து ஜெபிக்கும்போது தேவன் அந்த காரியத்தை நமக்காய் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். வேதம் இது போல சொல்லுது, கடுகளவு விசுவாசம் இருந்தால் பெரும் மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் அது பெயர்ந்து போகுமா? மலையே பெயர்ந்து போகும்போது நம்ம காரியத்தை தேவன் வாய்க்க செய்கிறவராய் இருக்கிறார். தேவன் நம்மளோடு இருந்து பெரிய காரியத்தை செய்ய தான் விருப்பப்படுகிறார். ஆனால் தேவன் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம்தான், விசுவாசம். நம்ம விசுவாசத்தோடு ஜெபிப்போம், ஜெயம் எடுப்போம். நம்ம விசுவாசத்தோடு கேட்கிற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவோம், விசுவாசிப்போம், தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.